வணக்கம், ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் வாக்கு எண்ணிக்கையை துல்லியமாகவும் துரிதமாகவும் நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 39 மக்களவை தொகுதிகளிலும் வாக்கு எண்ணிக்கைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. உலகளாவிய தென்னாடுகளின் ஒருமித்த வலுவான குரலாக பாரத தேசம் திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். நீலகிரி, கோவை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் போபண்ணா எப்டன் இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் நாளை நடைபெறவுள்ள வாக்கு எண்ணிக்கை பணிகள் சிறப்பாகவும் நேர்மையாகவும் நடைபெற அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாக்கு எண்ணிக்கை நடைமுறைகள் வலுவானதாகவும் துரிதமானதாகவும் துல்லியமானதாகவும் அமைய ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். மக்களவை தேர்தல் அமைதியாக நடைபெற பணியாற்றிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார். 31 கோடியே 20 லட்சம் பெண்கள் உட்பட 64 கோடி பேர் இந்த தேர்தலில் வாக்களித்ததாக அவர் குறிப்பிட்டார். தேர்தலில் வாக்களித்த பெண் வாக்காளர்கள், 85 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி வாக்காளர்களை வணங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். நக்சல் தீவிரவாத பகுதிகளான ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் மாநிலங்கள், ஒடிஷா, மகாராஷ்டிரம், மேற்கு வங்கம், மணிப்பூர், ஜம்மு காஷ்மீரில் பெரிய அளவிலான வன்முறைகள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் குறிப்பிட்டார். இந்த தேர்தலில் 27 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மறு வாக்குப்பதிவு எதுவும் நடத்தப்படவில்லை என்று அவர் கூறினார். 2019 ஆண்டு 540 மறு வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் தற்போது 39 மறு வாக்குப்பதிவு மட்டுமே நடைபெற்றதாக அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத அளவாக ஜம்மு காஷ்மீரில் 58.58% வாக்குகள் பதிவாகி சாதனை படைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். 2019 ஆண்டு தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு மும்மடங்கு கூடுதலாக இதுவரை இல்லாத அளவாக 10,000 கோடி ரூபாய் அளவிற்கான ரொக்கப்பணமும் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் திரு ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். தேர்தல் புகார்களில் 90% மேற்பட்ட புகார்கள் களையப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தேர்தல் ஆணையத்தின் சி விஜில் செயலியில் 4,36,000 விதிமீறல் புகார்கள் பெறப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்நிலையில் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக 543 மக்களவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. தேர்தல் விதி 54A பிரிவின் கீழ் காலை 8 மணிக்கு முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. காலை 8:30 மணிக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணிகள் தொடங்குகின்றன. ஒவ்வொரு சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிவிலும் முன்னணி நிலவரங்களை தெரிவிக்க தேர்தல் ஆணையம் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது. கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி நேற்று முன்தினம் வரை 18வது மக்களவைக்கு 7 கட்டங்களாக நடைபெற்ற இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்காக தமிழ்நாட்டில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணும் பணிகளை கண்காணிக்க 4500 நுண் பார்வையாளர்கள் உட்பட 38,500க்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வாக்கு எண்ணிக்கையின் போது ஒவ்வொரு மேஜையிலும் தனித்தனியாக வீடியோ பதிவு இடம்பெறுகிறது. தமிழ்நாட்டின் அனைத்து வாக்கு எண்ணும் மையங்களையும் சேர்த்து வாக்கு எண்ணிக்கைக்காக 3300 மேஜைகள் போடப்பட உள்ளன. வாக்கு எண்ணும் பணியில் 10,000 பணியாளர்களும் அவர்களுக்கு உதவியாக 24,000 பேரும் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வாக்கு எண்ணும் அலுவலர்களுக்கான இறுதிக்கட்ட பயிற்சி இன்று நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் திமுக சார்பில் 22 பேர், அஇஅதிமுக சார்பில் 34 பேர், பிஜேபி 23, காங்கிரஸ் 9, மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் தலா 2, பாமக 10, தமாக 3, விடுதலை சிறுத்தை கட்சி 2, சுயேட்சைகள் 609 என 950 வேட்பாளர்கள் தேர்தல் களத்தில் உள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் வாக்கு எண்ணும் மையங்களில் சுமார் 40,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். மக்களவை தேர்தலுடன் ஆந்திரம், ஒடிஷா மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கையும் நாளை நடைபெறுகிறது. இத்துடன் கன்னியாகுமரி விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் உட்பட நாடு முழுவதும் 26 சட்டப்பேரவை தொகுதிகளில் நடைபெற்ற இடைத்தேர்தலுக்கான வாக்குகளும் நாளை எண்ணப்படுகின்றன. முன்னணி நிலவரங்களையும் முடிவுகளையும் தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான results.eci.gov.in மற்றும் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் செயலி மூலமும் தெரிந்து கொள்ள விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திருப்பூர் மக்களவை தொகுதி வாக்கு எண்ணும் பணிகள் குறித்து எமது செய்தியாளர்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு பல்லடம் சாலை LRG அரசு கலைக்கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. 6 சட்டசபை தொகுதிக்கும் தனித்தனியே ஓட்டு எண்ணிக்கை அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. சட்டசபை தொகுதிக்கு 14 டேபிள் விகிதம் 84 டேபிள்கள் கூடுதல் 8 டேபிள் என 92 டேபிள்களில் ஓட்டு எண்ணிக்கை நடைபெறுகிறது. 1745 அலுவலர்கள் ஓட்டு எண்ணிக்கை பணிகளில் ஈடுபடுகின்றனர். திருப்பூரிலிருந்து சபரீஷ்.
Election results of the world's largest democracy by the oldest and the most trusted broadcaster of the country.
On 4th of June, every minute's update of vote counting from 7 a.m. to 10 p.m.
Know who took the lead and who trailed.
Accurate information from every seat, who won and who lost.
Listen to what we the people of India decided.
Tune into Akashvani Gold and other Akashvani channels for Lok Nirnay 2024.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. பாரத தேசத்தை உலகம் நம்பிக்கையுடன் கண்ணோக்குவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் நாட்டு மக்களுக்கு எழுதிய கடிதத்தில் நம் நாட்டின் ஆட்சி முறை உலகின் பல நாடுகளுக்கு முன்னுதாரணமாக திகழ்கிறது என்று கூறினார். நம் நாட்டின் நல்லாட்சி, வளரும் மாவட்டங்கள், வட்டங்கள் குறித்து சர்வதேச நாடுகள் பாராட்டி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். வேகம், அளவுகோல், இலக்கு, தரம் ஆகிய 4 திசைகளில் துரிதமாக பயணித்து பணியாற்றுவதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். தென்னாடுகளின் வலுவான நாடாக பாரதம் திகழ்கிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் 101வது பிறந்த தினத்தையொட்டி சென்னையில் அன்னாரது நினைவிடத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று மலர்தூவி மரியாதை செலுத்தினார். புதுடெல்லியில் அன்னாரது திருவுருவப்படத்திற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் திருமதி சோனியாகாந்தி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு சீதாராம் யெச்சூரி, தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் திரு ஃபரூக் அப்துல்லா உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. தேசம் முழுவதும் 900க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் உள்ள நிலையில் முதல் கட்டமாக தமிழகத்தின் 36 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளது. ஒருமுறை பயணம் செய்வது மற்றும் ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான பயண கட்டணம் 5 முதல் 20 ரூபாய் வரையிலும், மாதாந்திர கட்டணம் 100 முதல் 400 ரூபாய் வரையிலும் உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க வரும் 6ஆம் தேதி கடைசி நாளாக உள்ள நிலையில் இதுவரை 2,32,412 மாணாக்கர் விண்ணப்பித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வெளிநாடுகளுக்கு பணிக்காக செல்பவர்கள் தமிழக அரசின் அயலக நலத்துறையை தொடர்பு கொண்டு பணிபுரிய போகும் நிறுவனங்களின் உண்மைத்தன்மையை உறுதி செய்து கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி மெர்சி ரம்யா கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாமக்கல் மாவட்டத்தில் கால்நடைகளுக்கு 5வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் வரும் 10ஆம் தேதி தொடங்கி 21 நாட்கள் நடைபெறும் என்று ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் அரசு பள்ளிகள் திறக்கும் முதல் நாளான 10ஆம் தேதி அன்றே மாணாக்கருக்கு நோட்டு புத்தகங்கள், சீருடைகள் வழங்க அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கூறியிருக்கிறார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், தென்மேற்கு தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள், மத்திய கிழக்கு வங்கக்கடலின் தெற்கு பகுதிகள், வடக்கு அந்தமான் கடல் பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இன்றும் நாளையும் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக பழனி வரதமா நதி நீர்த்தேக்கம் தனது முழு கொள்ளளவான 67 அடியை முழுமையாக எட்டியுள்ளது. இதனையடுத்து நீர்த்தேக்கத்திற்கு வரும் 100 கனஅடி தண்ணீரும் ஆயக்குடி பகுதியில் உள்ள குளங்களுக்கு வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இன்று வினாடிக்கு 1500 கனஅடியாக உள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்றிரவு சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழையால் 3000க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சேதமடைந்துள்ளன. பாரிஸில் நடைபெறும் பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ரோஹன் போபண்ணா ஆஸ்திரேலியாவின் எப்டன் இணை இன்று களமிறங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் வாக்கு எண்ணிக்கையை துல்லியமாகவும் துரிதமாகவும் நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 39 மக்களவை தொகுதிகளிலும் வாக்கு எண்ணிக்கைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. உலகளாவிய தென்னாடுகளின் ஒருமித்த வலுவான குரலாக பாரத தேசம் திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். நீலகிரி, கோவை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ரோஹன் போபண்ணா எப்டன் இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.